பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து சிக்கன் தான் பண்ண போகிறேன். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சிக்கன் வந்து பண்ண போகிறேன். அது வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் அந்த சிக்கன் தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு நிமிஷம். பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்கு வெந்துட்டுருக்கு. இப்போது பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது வந்து மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் தனியா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தேங்காய் லாஸ்ட்டாக வந்து போடுறதுக்கு. இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியனு, இது வந்து ரெட் சில்லி வந்து உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து கடாயை வச்சு ஹீட் பண்ணிட்டேன். ஆயிலும் ஊற்றிட்டேன். இப்போ வந்து லைட்டாக வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்க போகிறேன். வெறும் பெருஞ்சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எப்படி மதுரை ஸ்டைலில் பண்ணுவாங்களா உப்பு கறி, அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச ஆனியனு,
எவ்வளோ நேரம் பண்றது? நீ வீடியோ எடுத்து நான் அவ்வளோ நேரம் உட்காரணுமா?
எக்கு உரிச்சு தரட்டுமா? ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் ரெட் சில்லி. சிக்கன் இவ்வளோ தான். வாஷ் பண்ண மறந்துட்டேன். சிக்கனை வாஷ் பண்ண ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சா சிக்கனை மட்டும் வாஷ் பண்ண மறந்துட்டேன். பாருங்க, சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. சிக்கன் இவ்வளோ தான், வாஷ் பண்ணணும். தேஜு, எக்கு ஓப்பன் பண்ணி தரவா?
நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் உப்பு கறி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்டைல் தான் இது. ரொம்ப மசாலாலாம் அதிகமாக சேர்க்க தேவையில்லை அந்த சிக்கனுக்கு. சிக்கனை வந்து கழுவ போகிறேன். எல்லாமே எடுத்து வச்சா இதை மட்டும் கழுவ மறந்துட்டேன். ஆனியன் ஓரளவு வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சா டொமாட்டோ சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். ஐயோ, அதுக்கு ரெட் சில்லி வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் போட்டேன். ரொம்ப பசங்களுக்கு காரம் வந்துருச்சு. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இப்போ சிக்கனை கழுவி எடுத்துக்க போகிறேன். சிக்கன் ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு 4 பீஸு தான். எப்படியும் ஒரு 1/4 கிலோ தான் இருக்கும் அந்த சிக்கனு. பசங்க அதிகமாக சிக்கன் எதுவும் சாப்பிட்றதில்ல. அவ்வளோதான். சிக்கனை சேர்த்துக்கிறேன்.
இது வந்து பேர் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் உப்பு கறி சிக்கனு. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டேன், சால்ட்டு மட்டும் சேர்க்க மறந்துட்டேன் பாருங்க. சால்ட்டு சேர்த்துக்கிறேன், போதுமான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் கரிச்சிரும். தேஜு,
மொட்டமா?
எக்கு வேணுமா? முட்டை முட்டை. பசங்களுக்கு எக்கை உரிச்சு கொடுத்துட வேண்டியதுதான். அப்பா சரியான சூடுல இருக்கு.
என்னதுமா?
ஆமா ஆமா ஆமா, இறங்குமா. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கோகனட் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சது. ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து சப்பாத்திக்கு வந்து சிக்கனு உப்பு கறி, உப்பு கறி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாலாம் அதிகமாக சேர்க்க போகிறதில்ல. இப்போ பாருங்க, நான் எல்லாமே அரைச்சி வச்ச மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மதுரை ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா, அதான் மதுரை ஸ்டைல் கிடையாது, பள்ளிப்பாளையத்தில் இப்படி தான் செய்வாங்க. ஆனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன். லைட்டாக இதை வந்து வேக வச்சுட்டு 5 நிமிஷம் கழிச்சு வேக வச்சுட்டு இறக்கிட்டா சூப்பரான பள்ளிப்பாளையம் உப்பு கறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஏ தேஜு, வாட்டர் வேஸ்ட் பண்ணாத, அடி வாங்குவ. பாருங்க, எப்போதுமே நிறைய மசாலா போட்டு அப்படி இப்படின்னு சாப்பிட்றத விட கொஞ்சம் இந்த மாதிரி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப மசாலாவும் சேர்த்துக்கிட்டாலும் நமக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் வந்துடும். ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் வந்து நான் வந்து லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுட்டா சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கனு உப்பு கறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எத்தனை பேருக்கு வந்து பிடிக்கும், எப்படி இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Bye friends, thank you. என்ன த்ரிஷா?
எல்லாமே.